Character Development புத்தகத்தின் தமிழாக்கம். தலைப்பு விசுவாசம். கேள்வி எண் 5. விசுவாசத்திற்கும் அறிவுக்கும் உள்ள தொடர்பு என்ன? ஆதார வசனம் ரோமர் 10ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். ஆதலால் விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். இதன் விளக்கம்: தேவனுடைய நோக்கங்கள் வெளிப்படுத்திய காரியங்களை ஆராய்ந்து கற்றுக்கொள்வதைக் காட்டிலும் மேன்மையான பணி வேறொன்றும் இல்லை. இவைகளை உற்று பார்க்க தேவ தூதர்களும் ஆசையாய் இருக்கிறார்கள். 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். உண்மையில் தேவனுடைய ஞானம் வருங்கால தீர்க்கதரிசிகளை குறித்தும் கடந்த காலத்தில் தேவனுடைய வார்த்தைகளை நிராகரித்து நிர்விசாரமாக வாழ்ந்த எந்த மனுஷனையும் ரட்சிக்க மத்தேயு 5ஆம் அதிகாரம் இருக்கிறதே என்று சொல்லும் மதியீனமான சில தேவ ஜனங்களை கண்டித்த காரியங்கள் மற்றும் நிகழ்காலத்தை பற்றியவைகளை அறிவிக்கக்கூடியதாக இருக்கிறது. மேலும் வருங்காலத்தில் சம்பவிக்கும் காரியங்களை அறிந்து கொள்வதில் உள்ள ஆர்வத்தை பூர்த்தி செய்வதற்காக மட்டுமே தீர்க்க தரிசனங்கள் கொடுக்கப்படுவதில்லை. உடன்படிக்கை செய்த பிள்ளைகள் காலப்போக்கில் தேவனுடைய திட்டத்தை ஆழமாக அறிந்து கொள்வதற்காகவும் அதன் மூலமாக அந்த திட்டங்களை இம்மையிலும் மறுமையிலும் செயலாற்ற ஊக்கமளிப்பதாகவும் இந்த தீர்க்க தரிசனங்கள் கொடுக்கப்படுகிறது. இப்படியாக அவர்கள் தேவனுடைய வேலைகளில் ஆர்வத்தோடு செயல்படும் பொழுது ஒரு ஊழியக்காரனைப் போல் மாத்திரம் இல்லாமல் தேவனுடைய புத்திரராகவும் சுதந்திரவாளியாகவும் புரிந்து கொள்ளக்கூடிய ஆவியின் வல்லமையினால் நிரப்பப்படுவார்கள். இப்படிப்பட்ட அறிவின் வெளிப்பாட்டை பெற்றுக்கொள்ளும்போது அவைகள் இன்றைய சூழ்நிலைகளுக்கு பாதகமாகவோ அல்லது எதிராகவோ இருக்கிறது. இதில் ஜாக்கிரதையாக செயல்பட்டு விசுவாசத்தை உறுதிப்படுத்தி கொண்டு பரிசுத்தப்படுவதற்கு நாம் சுத்திகரிக்கப்பட வேண்டும். சாதாரணமாக மனிதர்களுடைய வெறும் கற்பனைகளை விட்டு திரும்பி வழக்காடுவோம் வாருங்கள், ஏசாயா 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் என்று தேவனுடைய அழைப்புக்கு இணங்கி வசனங்களை கவனமாக ஆராய்ச்சி செய்பவர்கள் பரலோக ஆசிர்வாதங்களை கண்டறிவார்கள். விசுவாசம் மற்றும் நீதிமானாக்கப்பட்ட நிலைமையிலிருந்து படிப்படியாக வளர்ச்சி அடையாமல் தெளிவான சத்தியத்தை புரிந்து கொள்வது இயலாத காரியம் என்று நாம் மறந்துவிடக்கூடாது. நீதிமானுக்காக வெளிச்சமும், அதாவது சத்தியம், விதைக்கப்பட்டிருக்கிறது. 97ஆம் சங்கீதம் 11ஆம் வசனம் என்று சங்கீதக்காரர் கூறுகிறார். ஏனெனில் தேவனுடைய பிள்ளைகளுக்கு அவருடைய பாதையிலிருந்து இருளை அகற்ற பிரகாசிக்கும் வெளிச்சம் வீசும் விளக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. சங்கீதம் 119ஆம் அதிகாரம் 105ஆம் வசனம். ஆனால் நீதியின் பாதைக்கு இந்த வெளிச்சம் கொடுக்கப்படுகிறது. நீதிமான்களுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிகதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போலிருக்கும். நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். உண்மையில் ஒருவரும் நீதிமான் இல்லை, ஒருவராகிலும் இல்லை. ரோமர் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். ஆகவே இங்கு விசுவாசத்தினால் நீதிமான்களாக்கப்பட்ட நிலைமையில் இருப்போரை குறித்து பேசப்படுகிறது. இந்த ஒரு வாய்ப்பை பெற்றால் மட்டுமே அதிகதிகமாய் பிரகாசிக்கும் இந்த பாதையில் நடக்க சிறப்புரிமை பெற முடியும். இந்த பாதையில் நடப்பதற்காகவும் இன்று வெளிப்படும் தேவனுடைய திட்டங்களை அறிந்து கொள்வதற்காக மட்டுமல்லாமல் வரவிருக்கும் அனைத்து காரியங்களையும் அறிந்து கொள்வதற்காகவும் இது வாய்ப்பளிக்கிறது. ஒவ்வொரு விசுவாசிகளுடைய பாதைகளும் உண்மையில் பிரகாசமாகத்தான் இருக்கிறது. ஆனால் இந்த வாக்கியம் விசேஷமாக நீதிமானாக்கப்பட்ட நிலைமையில் இருப்போருக்கு மிக சரியாக பொருந்துகிறது. ஆகவே தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் நிறைவேற காத்திருக்கும் நாம் கர்த்தருக்குள் களிகூருவோம். அநேகரிடம் இந்த விசுவாசம் குறைவாக காணப்படுகிறதினால் அவர்கள் அதிகதிகமான வெளிச்சத்தை தேட பிரயாசப்படுவதில்லை. இவர்களின் அவிவிசுவாசத்தினாலும் நிர்விசாரத்தினாலும் அதிக பிரகாசமுள்ள வெளிச்சத்தை தேடாமல் இருளில் அமர்ந்திருப்பதை விரும்புகிறார்கள். தேவனும் இவர்கள் விரும்பியதை அனுமதிக்கிறார். நாம் முடிவு பரியந்தம் எல்லா பாடுகளிலும் உபத்திரவங்களிலும் நீடிய பொறுமையோடு இருப்பதற்கு தேவையான வல்லமையை பற்றி யோவான் வலியுறுத்துகிறார். 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். அதாவது வெற்றியடைய தேவையான வல்லமை விசுவாசமே என்கின்றார். விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாய் இருக்கிறது என்று அப்போஸ்தலனாகிய பவுல் குறிப்பிடுகிறார். விசுவாசம் என்பது நம்பிக்கையோ அறிவோ மட்டுமல்ல, மாறாக நாம் பெற்ற அறிவை ஏற்றவாறு ஏற்ற சமயத்தில் பயன்படுத்த வேண்டும். இப்படிப்பட்ட விசுவாசம் நம்முடைய பழக்கத்தில் ஒரு பகுதியாகவும் நம்முடைய கிரிகைகளுக்கு அடித்தளமாகவும் நம்மை ஆவிக்குரிய வளர்ச்சியில் ஊக்குவிக்க கூடியதாகவும் இருக்க வேண்டும். இதன் மூலமாக பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்கள் இதில் சோர்வின்றி ஓடி அனைத்தையும் மேற்கொண்டு வெற்றிகரமாக முடிவு பரியந்தம் நிலைத்து நிற்க நமக்கு உதவி செய்யும். நம்முடைய இந்த பள்ளியில் விசுவாசம் ஒரு முக்கியமான பாடமாக இருக்கிறது. இந்த விசுவாசத்தின் வழியாக நாம் தேவனுடையவர்களாகி அவருடைய பள்ளியில் சேர்ந்து வளர்ச்சி அடைய வேண்டும். மேலும் நம்முடைய விசுவாசம் தேவனை அறியும் அறிவினால் மட்டுமே வளர்ச்சி அடைய முடியும்.
இங்கு உலகத்தின் அறிவை பற்றி பேசப்படவில்லை. அவருடைய திட்டங்கள், செயல்முறைகள், அவருடைய குணநலன்களை பற்றி நாம் அறிந்து கொள்ளும்போது அவருடைய அறிவை பெற்றுக்கொள்ளலாம். ஆகவே அவருடைய வார்த்தைகளை கூர்ந்து கவனித்து அவருடைய கட்டளைகளை தனிநபர்களாக கடைபிடிக்க வேண்டும். நாம் முதன் முதலில் அவரை விசுவாசிக்கும் பொழுது இவைகளை நாம் ஒப்புக்கொண்டோம். இந்த காரியங்கள் நம்மை தேவனுடைய அறிவில் விருத்தியடையச் செய்யும். நம்முடைய ஆண்டவர் நம்மேல் வைத்த அன்பின் ஆழமும் உயரமும் அகலமும் நீளமும் எவ்வாறாக அளவற்று இருக்கிறதோ அப்படியே நாம் கொண்டுள்ள விசுவாசமும் விருத்தி அடையும்.